ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருவாய்மொழி. இது ஐந்தாவது பாசுரம். விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. எல்லா விட்டிலங்குக்கும் ஒரே அர்த்தம் பண்ணிக்கோங்க. பிரகாசித்து கொண்டிருக்கிற செஞ்சோதி அவன் பெருமாள். விட்டிலங்கு செஞ்சோதி மிக்க பிரகாசத்துடன் இருக்கிற சோதி வடியானவன் பெருமான். அது அதில் தாமரை பாதம் கைகள் கண்கள். உண்மையை சொல்ல போகணுன்னா இந்த விட்டலங்கு செஞ்சோதியெல்லாம் தாமரை பாதம் தாமரை கைகள் தாமரை கண்கள் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் தாமரை கைகள் தாமரை கண்கள். அதே மாதிரி விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு. பெருமானுடைய திருமேனி எப்படி இருக்குன்னு கேட்டோம்னா அதுவும் பிரகாசித்து கொண்டிருக்கிற கருஞ்சுடர் மலை மாதிரி இருக்குது உடம்பு, சாதாரண அர்த்தம். அதே மாதிரி விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு, விட்டிலங்கு பிரகாசித்து கொண்டிருக்கிற சந்திரனைப் போல இருக்கிறது புகழ்மிக்க பாஞ்சஜன்யம் சங்கு. அதே மாதிரி விட்டிலங்கு சக்கரம் பரிதி, சக்கராயுதமும் விட்டிலங்கு சூரியன் மாதிரி இருக்குது, பிரகாசித்து கொண்டிருக்கிற சூரியன் மாதிரி சக்கரம். அது மாதிரி விட்டிலங்கு முடியம்மான் பிரகாசித்து கொண்டிருக்கிற கிரீடத்தை அணிந்த பெம்மான் என்னுடைய சுவாமி மதுசூதனன் தனக்கே. இவ்வாறு மதுசூதனுக்கு இப்படியெல்லாம் இருக்கெல்லாம் சுலபம் தான் நினைக்கிறேன். பாசுரம் படிச்சிடலாமா? விட்டிலங்கு செஞ்சோதி தாமரை பாதம் கைகள் கண்கள் விட்டிலங்கு கருஞ்சுடர் மலையே திருவுடம்பு விட்டிலங்கு மதியம் சீர் சங்கு சக்கரம் பரிதி விட்டிலங்கு முடியம்மான் மதுசூதனன் தனக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.